ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கீரையை வச்சு நம்ம ஒரு வடை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு கப் உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து கண்டிப்பாக ஒரு எயிட் ஹவர்ஸாவது கண்டிப்பாக ஊறணும். இப்போ நான் அதில் ஒரு கால் கப் நான் வந்து வேக வச்ச சாதத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் அதை வந்து அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. உப்பு போடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன விரல் சைஸ் இஞ்சியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பெரிய பச்சை மிளகால ஒன்றை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுவும் நீங்கள் வந்து குட்டி குட்டியாக ச சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறமா நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அது கூடவே நான் வந்து இப்போது என்ன கீரை எடுக்க போகிறேன்னா வந்து வல்லாரக்கீரை தான். நம்மளோட பிரெயினுக்கு அவ்வளோ நல்லது. ஞாபக சக்தியை அவ்வளோ ஜாஸ்தி பண்ணும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் அவங்களோட ஃபுட்டில் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. ரொம்ப கசப்பு தன்மை இல்லை அந்த வடையில். அவ்வளோ கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. நல்லா பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க க்ளோஸ் பண்ணி. இப்போ நம்ம வடை சட்டி எடுத்துகிட்டு சூடான ஆயிலில் இதை ட்ராப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்த வடை டைப்பில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் வந்து பருப்பு வடை டைப்பில் கூட நீங்கள் வந்து இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இந்த உளுந்து வடையில் நான் வந்து கண்டே பிடிக்க முடியல உள்ளே வந்து கீரை சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து நீங்கள் டீக்கு அப்புறமா வந்து ஒரு பொங்கலுக்கு கூட நீங்கள் பேர் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் வேக வச்ச சாதம் போடுறப்போ வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.